மக்களே வணக்கம். ரெண்டு மூணு நாட்களா எல்லாரும் பேசுறது இந்த டாக் நாய்களை பத்தி தான். அதாவது நாய்கள்னு கூட சொன்னா சில பேருக்கு பிடிக்காது. ஏன்னா வந்து இப்போ வந்து கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அது ரைட்டா தப்பாங்கிறத நான் பேச வரல. நிறைய பேர் வந்து நாய்களுக்கு சப்போர்ட்டாகவும் சில பேர் வந்து மனிதர்களுக்கு சப்போர்ட், அதாவது மனிதர்களுக்கு சப்போர்ட்டானா ஸோ வந்து கோர்ட் என்ன ஆர்டர் கொடுத்துருக்கோ அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி ரெண்டு விவா- விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து நான் வந்து என்னோட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, அஹ் அதாவது இது வந்து ஒரு சிட்டியில் இருக்கிறத பற்றியும் கிராமத்தில் ஒரு நாயை ட்ரீட் பண்ணுறத பற்றியும் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, அஹ் நம்ம சிட்டியில் வந்து நிறைய பேர் வந்து இறங்கி போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. நான் பார்த்தேன் சென்னையில். அது சீரியல் நடிகைகள் கூட நிறைய பேர் பண்ணாங்க. நீங்கள் வந்து நாயை வளர்க்கணும், அதுதான் உங்கள் தெருவெல்லாம் வந்து காப்பாற்றுது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து என்னன்னா, இதெல்லாம் சொல்கிறவங்க யாருமே தெரு நாய்கள், அதாவது இங்கே நாட்டு உள்நாட்டு நாய்களை யாருமே வளர்க்குறது கிடையாது. ஏன்னா ஒரு நேரம் சாப்பாடு வைப்பாங்க, ரெண்டு நேரம் சாப்பாடு வைப்பாங்க, அதை நாங்கள் பார்க்குறோம், அதை நாங்கள் லைக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு, அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ண டாக்ஸ் தான் வச்சிருப்பாங்க. யாராவது வந்து ரோடு சைடில் இருக்க தெருநாயோ அந்த குட்டியோ எடுத்துகிட்டு போய் வளர்ப்பாங்கன்னா ஒரு நேரம் சாப்பாடு போடுவாங்க, பிஸ்கட் போடுவாங்க, மேபி காரில் போனால் கூட இறங்கி பிஸ்கட் போடலாம். இதுதான் அவங்களால செய்ய முடியும் இன்றைய காலகட்டத்தில். எல்லாருமே வந்து பஃபியாக இருக்கணும், குண்டா இருக்கணும், ஹைட்டாக இருக்கணும், அழகாக இருக்கணும். இப்படிப்பட்ட நாய்கள் வெளிநாட்டு நாய்களுக்கு காசு கொடுத்து லட்சக்கணக்கில் வாங்குறாங்க. யாருமே நம்ம ஊர் நாய்கள் தான் வந்து தெருவை காக்குது, அவங்கெல்லாம் பாவம், அதுக்காக நம்ம வந்து நம்ம எடுத்து வளர்ப்போம் அப்படின்லாம் இல்லை. வேணா அவங்க வந்து இங்கே பேசலாம், ஆனால் அது வந்து சாத்தியமான ஒரு விஷயம்னா அது இல்லை. அவங்க அப்படி வளர்க்க மாட்டாங்க. இதே இந்த கிராமப்புறத்து சைடு வருவோம். இப்போ எங்கள் அம்மாலாம் ஒரு டெய்லி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாய் மூணு நாய்க்காவது சாப்பாடு போடுவாங்க. ஒரு பத்து நாய்க்காவது. எங்கள் பக்கத்தில் இருக்கவங்களாம் கூட சில இடத்துல திட்டுவாங்க, இருந்தாலும் அது வாயில்லாத ஜீவன். இங்கே நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க ஒருத்தவங்க வீட்டில் ஒரு நாலு நாய் வச்சிருக்காங்க. அவங்க வந்து அதை பாவம்னு சொல்லிட்டு பால் ஊற்றுவாங்க, சாப்பாடு போடுவாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் சில பேர் தான் பண்ணுவாங்க. எல்லாராலையும் பண்ணுங்க, எல்லாருமே பண்ண முடியுமானா முடியாது. இதுக்கு ம இதனால வந்து டாக் வந்து குறுக்க விழுந்து, ஏன்னா இப்போ என்ன ரீசன்னா, இப்போ கிராமப்புறங்களில் இருக்கவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்க வந்து இந்த வெளிநாட்டு நாய்கள்லாம் யாருமே வாங்க போறதில்ல. எல்லாருக்குமே எனக்கு கூட தான் நாய் பிடிக்கும். ஆனால் என்னை நாய் கடிச்சிருக்கு. என்னைக்கு என்னை கடிச்சதோ அன்னையிலேருந்து எனக்கு பயம் போய் நான் கொஞ்சம் மாட்டேன். அதுக்கு முன்னாலாம் அதாவது நான் வந்து தெருவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வீட்டு நாய் வந்து கடிச்சு வச்சிருச்சு. நான் எட்டாவது படிக்கும் போது. அன்னையிலேருந்து நாய்னாலே எனக்கு பயம். அதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து எங்கள் அம்மாச்சி வீட்டில் இருக்கும், நான் எடுத்து கொஞ்சுவேன். ஆனால் இங்கே வந்து ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை முறைக்கும் மாறுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கிராமப்புறங்களெல்லாம் நம்ம நாட்டு நாய்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தெரு நாய்களுக்குமே சாப்பாடு வைப்பாங்க, பார்ப்பாங்க. இப்போ நான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கேன், நிறைய நியூஸ் நீங்கள் பார்ப்பீங்களே, குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வருவாங்க, அவங்கள வந்து மாடு முட்டும். அதாவது இது வந்து நாய்க்கு மட்டும் பொருந்தாது, மாடு முட்டி எத்தனை குழந்தைங்க பாட்டு போகும், முட்டி தூக்கி எறியும், அது மாதிரி போயிட்டு இருக்க குழந்தைங்களை கடிக்கும். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும். இந்த கோர்ட் ஆர்டர்லேருந்து இதுக்கு என்ன சொல்யூஷன் எடுக்கலாம், மக்கள் இதில் பாதிக்கப்படாமல், அந்த ந- அதாவது இந்த மாதிரி விலங்கினங்களும் வந்து பெருசாக பாதிக்கப்படாமல் இதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிற ஒரு டீம் செட் பண்ணி, அந்த டீம் ஒரு பெரிய ஒரு எல்லா பக்கம் போய் டேட்டா கலெக்ட் பண்ணி ஒரு ரிசர்ச் பண்ணி என்ன நடக்குது, இதுக்கு எப்படி ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்னு வேணா கொண்டுட்டு வரலாம். நீங்க சொல்ற மாதிரி மக்களை கடிச்சா நீங்க போய் அதை சீன்றனால தான் கடிக்குது. நிறைய பேர் பாவமா நடந்து போயிட்டு இருப்பாங்க, எத்தனை வீடியோஸ் நம்ம பார்த்துருப்போம், திடீர்னு வந்து கடிக்கும். அது மாதிரி தான் நானும் கடி வாங்கியிருக்கேன். ஸோ வந்து நான் நாய் மேலேயும் தப்புன்னு சொல்லல, மனிதர்களையும் தப்புன்னு சொல்லல. அதுக்கான ப்ராப்பரான ஒரு இப்போ வந்து நம்ம வந்து ஆடு வளர்த்தா மாடு வளர்த்தா வந்து நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், நீங்க வந்து மந்த்லி பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி வந்து பே பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க ஒரு டாக் வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பொறுப்பு வரும். அந்த மாதிரி க- அவங்க வந்து டேக் போட்டு இவங்க வீட்டு டாக் அப்படிங்கிற மாதிரி அந்த டேக் போட்டுட்டா, இப்போ இவங்க வெளில விட்டாங்கன்னா இவங்க கிட்ட போய் கொஸ்டின் பண்ணால, இந்த மாதிரி ஏதாவது சிஸ்டமேட்டிக்காக ஏதாவது கொண்டுட்டு வந்தா மேபி இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் குறையும். என்னை கேட்டால் தெரு நாய்களை விட இந்த வெளிநாட்டு நாய்கள் தான் நிறைய பேரை வந்து கடிச்சு கொதறுது. உங்களுக்கே தெரியும். இப்போ நான் லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் போயிட்டு இருக்கும்போது இந்த வெள்ளை கலர்ல பஃபியா இருக்க ஒரு டாக் தான் வந்து, அது வந்து நாட்டு நாய் கிடையாது, வெளிநாட்டுல இருந்து தான், வெளிநாட்டு வகையான ரகம் அந்த நாய், அதுதான் என்னை துரத்துச்சு. நாட்டு நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் பாருங்களேன், நம்ம ஊர் தெரு நாய்க்கெல்லாம் மோஸ்ட்லி படுத்து தூங்கிக்கிட்டே தான் இருக்கும். எங்கேயாவது சாப்பாடு கிடைச்சுன்னா அது பாட்டு இருந்துகிட்டே இருக்கும். இந்த வெளிநாட்டு ரக நாய்கள் தான் நிறைய ஆக்ரோஷமா வந்து கடிக்குது. அதனால வந்து இந்த சைடும் சப்போர்ட் பண்ண வேணாம். இதுக்கான ஒரு ஒரு சொல்யூஷன் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த டைமு. ஸோ இந்த மாதிரி யோசிச்சா இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணலாம்னு எனக்கு தோணுது. ஸோ ஏன் இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வருதுன்னா, முன்னாடிலாம் இப்போ வந்து வண்டியில போறவங்க திடீர்னு நாய் வந்து குறுக்க விழுது அப்படின்னா வந்து எத்தனை பேருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு தெரியுமா? அந்த மாதிரி மாடு திடீர்னு தட தட தடன்னு ஓடி வந்து எத்தனை காரை கவுத்துட்டு இருக்கு, எத்தனை டூ வீலர்ல எத்தனை பேர் இறந்திருக்காங்க. இது மாதிரி இந்த மாதிரி தெருவில் சுத்துற நாய். ஏன்னா இன்னைக்கு வந்து மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாயிடுச்சு. அன்னைக்கு நாயோ இல்லை மாடோ ஒரு நம்ம ஊர்ல எல்லாம் சுத்திட்டு இருந்தாலும் அன்னைக்கு அவ்வளோ வீடு கிடையாது, இந்த மாதிரி ரோடு வசதி கிடையாது, இவ்வளோ கார் கிடையாது, இவ்வளோ டூ வீலர் கிடையாது, அது பாட்டு அலைஞ்சிருக்கலாம். இன்னைக்கு எல்லாருமே அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்கோம். எல்லாரும் வேலைக்கு போய் தான் ஆகணும். அதனால வேகமா போறவங்க போவாங்க. ஈவன் மெதுவா வந்தாலுமே திடீர்னு குறுக்க ரோட்டு சைடு, ஏன்னா அதுக்கு போய் போக்கிடம் கிடையாது, மக்கள் நடமாடுற இடத்துக்கு தான் வருது. திடீர்னு அதுவே வந்து நிறைய வண்டியில வந்து விழுந்து அடிபட்டுருது. இது கடிக்கிறது மட்டும் இறக்குறது, மனிதர்கள் இறக்குறது இல்லாம நாய்களுமே விலங்குகளுமே இறக்குது தான். அதனால வந்து இதுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் எடுக்கணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து மக்கள் தொகை பெருக்கம், எல்லாருமே நகரமயமாதல்னால தான் இந்த மாதிரி அதுக்கு போக்குடம் இல்லாம வந்து இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் விழுகுது. ஸோ ரோட்ல போறவங்க வாக்கிங் போறவங்க மேலேயும் தப்பு இல்லை, அந்த டாக் மேலேயும் தப்பு இல்லை. நம்ம இதை வந்து ப்ராப்பரா எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு சிஸ்டத்தோட வந்தால் தான் இருக்கு இதுக்கு வந்து தீர்வு காண முடியும். அதனால நாங்களாம் நாய்க்கு சப்போர்ட் பண்றோம், அதாவது இந்த மாதிரி டாக்ஸுக்கு அனிமல்ஸ்க்கு சப்போர்ட் பண்றேன்னு வரவங்களும் சரி, இந்த மாதிரி அனிமல்ஸ் சப்போர்ட் பண்றவங்களும் சரி, ரெண்டுமே இதுதான் ஒரு சொல்யூஷனா இருக்கும்னு என்னோட கருத்து. நான் யாரையும் புண்படுத்துறதுக்காக சொல்லல. ஏன்னா வந்து எனக்கு டாக்ஸும் பிடிக்கும், ஆனால் பயமும் இருக்கு. அதனால நான் வந்து என்னோட கருத்தை சொல்லியிருக்கேன். இதுக்கு எந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்தாலும் சரி, நான் ஜென்ரலா என்னோட நாலேஜுக்கு சொல்லியிருக்கேன். Thank you.